Greetings. இந்த டிவோஷனில் நம்ம எசேக்கியேல் 37வது அதிகாரத்துலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். எசேக்கியேல் 37வது அதிகாரத்தில் ஒரு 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 விஷன் வந்து கர்த்தர் வந்து எசேக்கியேலுக்கு கொடுக்குறாரு. அதுக்கு முன்பாக இந்த புஸ்தகத்தினுடைய அடித்தளம் என்னன்னு நான் சொல்கிறேன். இந்த புஸ்தகம் வந்து எசேக்கியேலுங்கிற ஒரு தீர்க்கதரிசியால் எழுதப்பட்டது. எசேக்கியேல் வந்து ரெண்டாவது முறையாக பாபிலோன் வந்து இஸ்ரவேலிலிருந்து மக்களை கொண்டு வந்ததில் ஒரு நபர். முதலாவது பார்த்தீங்கன்னா தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, நீங்கள் அவங்களெல்லாம் பார்க்கலாம். ரெண்டாவது வந்து எசேக்கியேல் வந்து அந்த இதில் வராரு. மூணாவது வந்து கடைசி முடிவு வந்து பாபிலோனுடைய நெபுகத்நேசர் போய் ராஜாவை பிடிச்சிட்டு, ஜெரக்காயாவை பிடிச்சிட்டு வரான். ஸோ நம்ம இதை பார்க்குறோம். இந்த இடத்துல வந்து கர்த்தராகிய தேவன் வந்து இந்த இடத்துல இந்த புஸ்தகத்தை எழுதுறதுக்கான காரணம், நீங்கள் இந்த தீர்க்கதரிசிகள் புஸ்தகங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து ஒரு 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 விதமாக அவர் பேசியிருப்பார். எப்படி பேசியிருப்பார்னா, முதலாவது வந்து இஸ்ரவேலனுடைய பாவத்தை பற்றி பேசியிருப்பார், இஸ்ரவேல் மேலே வரக்கூடிய நியாய தீர்ப்பை பற்றி பேசியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து உலகத்தில் மேல் வரக்கூடிய நியாய தீர்ப்பையும் பற்றி பேசியிருப்பார். ஏன்னா அவர் வந்து இஸ்ரவேலுக்கு மாத்திரம் தேவன் அல்ல, உலகத்திற்கும் தேவன் என்பதை காமிக்கிறதுக்காக தேவனாகிய கர்த்தர் உலகத்தின் மேல் வரக்கூடிய ஆக்கினை தீர்ப்பு, நியாய தீர்ப்பை அவர் காமிச்சிருப்பாரு. மூணாவது பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலுக்கு நம்பிக்கை இருக்கு, தேவனாகிய கர்த்தர் உங்களை மீட்டெடுப்பார் அப்படிங்கிற ஒரு சத்தியத்தையும் கர்த்தர் கொடுத்து முடிப்பார். நீங்க இந்த இடத்துல நீங்க அடிமைகளாக இருக்கீங்க, ஆனா நான் உங்களை விடுவிப்பேன், அந்த நாள் வந்து எதிர்காலத்துல இருக்கு, அதனால நீங்க மனம் தளராம இருங்க, என் மேல நம்பிக்கை வைங்க, நான் கர்த்தர் அப்படிங்கிறத கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுவார். இந்த 37வது அதிகாரத்துல வந்து தேவனாகிய கர்த்தர் வந்து எசேக்கியேல் வந்து ஒரு விஷன்ல வந்து அவர் கூட்டிட்டு போறாரு. எங்கன்னா ஒரு பள்ளத்தாக்குக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த பள்ளத்தாக்குல பாத்தீங்கன்னா சுத்தியும் வந்து உலர்ந்த எலும்புகளா கிடைக்கு, திரளான எலும்புகள் கிடைக்கும். இந்த இடத்துல நம்ம படிக்க 37 ரெண்டாவது இதுல பாத்தீங்கன்னா அவர் காமிக்கிறார், திரளான எலும்புகள் இருக்குன்னு காமிச்சிட்டு தேவனாகிய கர்த்தர் எசேக்கியேலை நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரோட இருக்கும், உயிர்ப்பிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி வந்து கர்த்தராகிய தேவன் எசேக்கியேல்கிட்ட கேட்கும்போது எசேக்கியேல் என்ன சொல்றான்னா, அது உமக்கு தெரியும் கர்த்தாவே அப்படின்னு சொல்லும் போது கர்த்தராகிய தேவன் எசேக்கியேல் கிட்ட இதை தான் கர்த்தர் சொல்கிறார், அந்த உலர்ந்த எலும்புகள் உயிர்ப்பிக்கட்டும், உலர்ந்த எலும்புகள் மேல தன்னுடைய மூச்சை வந்து கர்த்தர் கொடுக்கும் பொழுது அந்த உலர்ந்த எலும்புகள் உயிரோடு வருது, அதனுடைய தோல் எல்லாமே வந்து அது ஒரு உயிருள்ள ஒரு மனுஷனா வந்து நிக்குது. ஸோ அந்த உலர்ந்த எலும்புகள்ல இருந்து கர்த்தர் உயிருள்ள ஒரு நபராக கர்த்தர் கொண்டு வர இந்த இடத்துல காமிக்கிறார். இதை நம்ம படிக்கும்போது கர்த்தர் யாரை பத்தி பேசுறாரு, எதுக்கு தேவையில்லாம எசேக்கியேலுக்கு இந்த விஷனை கொடுக்கறாருன்னு நம்ம பார்க்கும் பொழுது நம்ம கீழே வரும்போது 11வது அதிகாரத்துல வந்து கர்த்தர் இந்த உலர்ந்த எலும்புகள் யாருன்னு காமிக்கிறார். இந்த உலர்ந்த எலும்புகள் வேற யாரும் இல்லை, இஸ்ரவேல் ஜனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கர்த்தர் இந்த இடத்துல சொல்றாரு. ஏன்னா இஸ்ரவேலுடைய ஜனம் அப்படிதான் இருக்கு. பாபிலோனுடைய கைக்கு அடியில வந்து இஸ்ரவேல் ஜனம் வந்து ஒரு உலர்ந்த எலும்புகளை போலதான் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தியை கர்த்தர் கொடுத்துட்டு கர்த்தர் வந்து அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, மக்களும் இதே தான் யோசிக்கிறாங்க. அவருடைய ஜனம் வந்து நாங்க உலர்ந்த எலும்புகளா இருக்கோம், எங்களுடைய நம்பிக்கை வீணற்றதா போச்சு, நான் எங்களுடைய எல்லாமே முடிஞ்சதுன்னு அவங்க நினைக்கும் போது கர்த்தர் என்ன சொல்றாரு தெரியுமா? உங்களோட உலர்ந்த எலும்புகள் மேல நான் வந்து உயிரை உயிர்ப்பிப்பேன், நான் உயிர்ப்பிக்கிற தேவன் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஏன் கர்த்தர் பண்றாரு நம்ம பார்க்கும்போது, அவங்களுக்காக கர்த்தர் பண்ணல, தன்னுடைய பரிசுத்த நாமத்திற்காக பண்றாரு. அதே சமயத்துல கிறிஸ்தவ வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவ விசுவாசிச்ச ஒரு ஒரு நபரும் நம்மளுடைய ரட்சிப்புக்காக தேவன் வந்ததுக்கான காரணம் தன்னுடைய பரிசுத்த நாமத்து நிமித்தமாகவும், கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய வாழ்க்கை உலர்ந்த எலும்புகளை போல இருக்கா, நீ அந்த இடத்துல இருக்கும் பொழுது நீ பயப்படாத, என்னிடத்துல திரும்பு. எபிரேயர்ல வந்து கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நீ கேட்டா உன்னோட இருதயத்தை கனம் பண்ணாம நீ மனம் திரும்பு. கர்த்தர் வந்து உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பிக்கிற தேவன். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அந்த இடத்துல இருக்கும் பொழுது நம்ம மனம் தளராம இஸ்ரவேல் ஜனத்தை போல நான் உலர்ந்த எலும்புகளா இருக்கேன், எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நம்ம சொல்றதுக்கு பதிலாக எனக்கு நம்பிக்கை இருக்கு, தேவனாகி கர்த்தர் உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பிக்கிற தேவன் என்னை உயிர்ப்பிப்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை கர்த்தர் நம்ம வந்து கர்த்தர் மேல வைக்கணும்னு அவர் நினைக்கிறார். ஆமென்.